வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கிறதுக்கு எஸ்பிடி வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதை பற்றின விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஜிஓ ஜனவரி ஆறாம் தேதி தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை போக்குறதுக்காக இல்லம் தேடி கல்வி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக தன்னார்வலர்கள் பாடங்கள் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மையங்களுக்கு மேலே செயல்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மையங்களை குறைச்சிருக்காங்க. அதாவது எங்கே சிறப்பு கவனம் தேவைப்படுதோ அங்கே மட்டும்தான் இந்த இப்போதைக்கு இல்லம் தேடி கல்வி மையங்கள் செயல்பட்டுட்டு இருக்கு. ஆரம்பத்திலிருந்து தொடங்கப்பட்ட இந்த இல்லம் தேடி கல்வி மையங்களை ஒருங்கிணைப்பதற்காக ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து உருவாக்கப்பட்டது. இந்த ஒருங்கிணைப்பாளராக யார் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இருந்தாங்க. மையங்கள் வந்து குறைக்கப்பட்டதுனால நிறைய ஒருங்கிணைப்பாளர்கள் மீண்டும் அவங்கவங்க பணிக்கே வந்து திரும்பிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இன்னும் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது அவங்களையும் இப்போ மறுபடியும் அவங்களோட பணிக்கே வந்து திரும்ப சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி அவங்க ஒருங்கிணைப்பாளர் அவங்க வேலைக்கே போகிறனால தன்னார்வலர்களை சிறப்பாக செயல்படுறவங்கள மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தன்னார்வலருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஊதியம் தரப்படும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய தன்னார்வலர்கள் இப்போ தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ மீண்டும் அதே வாய்ப்பு கொடுக்குறாங்க தன்னார்வலர்களுக்கு. ஸோ மாற்றுப் பணியில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளருக்கு பதிலாக இல்லம் தேடி கல்வியில் சிறப்பாக செயல்படுற தன்னார்வலர் தேர்ந்தெடுக்கப்பட போகிறாங்க. ஸோ டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆன தன்னார்வலர்களிலிருந்து மீண்டும் தன்னார்வ ஒருங்கிணைப்பாளராக அவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அப்படி யாரோ தேர்வு ஆகியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்படி செலக்ட் ஆகியிருந்தாலும் இந்த நியூஸை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.